என்னன்னா நம்ம இருபத்தி ஏழாம் தேதி தமிழக வெற்றி கழகத்துல வந்து மீட்டிங் போட்டுருந்தாங்களே அது சம்பந்தமா வந்து இன்னைக்கு வந்து ஹியரிங் வந்து சுப்ரீம் கோர்ட்ல அது சம்பந்தமா தான் இவங்க வந்து ஒரு மனு கொடுக்கறதுக்காக வந்திருந்தாங்க இங்க இன்னைக்கு வந்து ஹியரிங்ல வந்து இவங்க ரெண்டு பேருமே ஆஜராகிட்டாங்க சரிங்களா ரெண்டு பேருமே வந்து இன்னைக்கு வீடியோ கான்ஃபரன்ஸ் அப்பியர் ஆக சொல்லியிருந்தாங்க ரெண்டு பேருமே அப்பியர் ஆகிட்டாங்க இதுல வந்து செல்வராஜங்களோட வந்து அவரு வந்து கேஸே ஃபைல் பண்ணல மனுவே போடல எதுவும் அவரோட கையெழுத்தை வச்சு இன்னொருத்தவங்க வந்து கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காங்க ஆள் மாறாட்டமாக இது வந்து கேஸ் ஃபைல் பண்ணி நடத்தியிருக்காங்க இதை வந்து சுப்ரீம் கோர்ட்டில் ரெப்ரசன்ட் பண்ணி சொல்லி அதை இது பண்ணி இருக்கிறவங்க இதை வந்து இவரும் வந்து தெளிவாக சொல்லிட்டாரு இன்றைக்கி வீடியோ கான்ஃபரன்ஸு கரெக்டாக சொல்லிட்டார் அடுத்தது சர்மிளா அவங்கிற சர்மிலாங்கிறவங்க வந்து என்னன்னா அவங்களோட கணவர்னு சொல்லிட்டு பன்னீர்செல்வம் பன்னீர்செல்வங்களை வந்து கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காரு அவங்க குழந்த இறந்ததுக்காக இவர் கேஸ் போட்டிருக்காரு சரிங்களா அவங்க வந்து செலிங்களை விட்டு விட்டு சிரிஞ்சு எட்டு வருஷம் இருக்கும் குழந்தையோட நல்லது கெட்டது எதுக்குமே வரல சரிங்களா எதுக்குமே வரலை ஆனா இப்ப யாரோ ஒருத்தர் சொல்லி கொடுத்து ஏதோ பணத்தாசைக்காக சுப்ரீம் கோர்ட்ல கேஸ் வந்து மனு போட்டிருக்காரு இந்த மாதிரி சிபிஐ விசாரணைக்குன்னு சொல்லிட்டு அதுக்காக மனு போட்டிருக்காரு இதுக்காக வந்து இவங்க வந்து இன்னைக்கு ஒரு மனு கொடுக்க வந்திருக்காங்க என்னன்னா இந்த மாதிரி கீழே வசதி வந்து எனக்கு வீடியோ கான்ஃபரன்ஸ் எதுவும் அப்பியர் ஆகுறதுக்காக இது வந்து வந்தது இன்னைக்கு வீடியோ கே இன்னைக்கு வந்து வீடியோ கால் அப்பியர் ஆகிட்டாங்க ரெண்டு பேருமே அப்பியர் ஆகிட்டாங்க அலுவலகத்துலேருந்து அப்பியர் ஆகிட்டாங்க சுப்ரீம் இதில் வந்து வீடியோ கான்ஃபரன்ஸ் அப்பியர் ஆகிட்டாங்க

அது வந்து ஒரு உதவி கேட்டு வந்தது வக்கீல் வசதி வந்து உதவி வந்து கேட்டு கேட்டுக்கு நான் இருக்காங்க யார் சொல்லியோ போட்டிருக்காங்க சரிங்களா சுப்ரீம் கோர்ட் வீடியோ கான்ஃபரன்ஸ் அப்பேர் ஆகணும் கண்டிப்பாக அப்பேர் ஆகணுன்றதுக்காக இன்னைக்கு வந்து அப்பியரன்ஸ் காமிச்சாச்சு இன்னைக்கு கொடுத்த ஆர்டர் வந்து இன்ட்ரி மாட்ரு தான் கொடுத்துருக்காங்க இடைக்காலம் இடைக்காலமா ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்காங்க